வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. 2025 மார்ச் மாதம் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் தொடர்ந்து உயரழுத்தம் நிலை கொண்டிருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் உயரழுத்தம் சற்று வடக்கே முன்னேற வாய்ப்புள்ளது. மேலும் இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு நாளை மார்ச் 19, 20 தேதியில் இலங்கை தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்பதால் இலங்கையில் இன்றை விட நாளை மார்ச் 19ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மார்ச் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பொறுத்தவரை மதியம் வெயில் வந்த பிறகு அம்பாறை, மட்டக்களப்பு இந்த இடங்களுக்கு முதலில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது வெயில் வந்த பிறகு. மேலும் மதிய மாலை நேரங்கள் உள்பகுதியிலும் இன்று ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாகாணங்களுக்கு பெரும்பாலும் வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கு மட்டுமே ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு வடக்கு பகுதி இன்று முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் திரிகோணமலை தெற்கு பகுதி, வவுனியா, அனுராதபுரம் இந்த மாகாணங்களுக்கு தெற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா இந்த இடங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தம்புள்ளை, கண்டி, பதுளை, கொழும்பு, நீர்கொழும்பு, சிலாபம், ஹாலி, கோட்டை, அம்பாந்தோட்டை, ரத்னபுரி இந்த இடங்களை பொறுத்தவரை லேசான முதல் மிதமான மழையாகவும் ஒரு இரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி, வவுனியா, அனுராதபுரம் தெற்கு பகுதி, மேலும் தலைமன்னார் தெற்கு பகுதி இந்த இடங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு வடக்குள்ள மாகாணங்களை முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. நாளை மார்ச் 19ஆம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் முல்லைத்தீவு வரை அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. முல்லைத்தீவு, திரிகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா இந்த மாகாணங்களில் அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கும் கிளிநொச்சிக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் பெரிய மழை கிடைக்க வாய்ப்பில்லை. அதிகபட்சம் மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி மட்டுமே நாளை மார்ச் 19ஆம் தேதி கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தலைமன்னார், புத்தளம், வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாகவும், சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, மேலும் ரத்தினபுரி, பதுளை, கண்டி, காலி இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை மார்ச் 19ஆம் தேதி கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தம்புள்ளை மேற்கு பகுதி கனமழை கிடைத்தாலும் கிழக்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழை. மேலும் திரிகோணமலை, அம்பாறை, மட்டக்களப்பு இந்த இடங்களுக்கும் மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை ஓரிரு இடங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. பனாமா, அம்பாந்தோட்டை இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கூடுதலான கனமழை என்பது காலி வடக்கு பகுதி, புத்தளம், புத்தளத்துக்கு தெற்கு பகுதி உள்ள மாகாணங்கள் முழுவதுமே கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை மார்ச் 19ஆம் தேதி யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சியை பொறுத்தவரை லேசான முதல் மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 20ஆம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் பனாமா தொடங்கி யாழ்ப்பாணம் வரை உள்ள கடலோரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறைக்கும் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு உள் மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே அங்கங்கே லேசான முதல் மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 20ஆம் தேதியை பொறுத்தவரை மார்ச் 21ஆம் தேதியும் அதிகாலை நேரங்களில் கிழக்கு மாகாணங்கள் கடற்கரையோரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகும் ஆங்காங்கே அங்கங்கே சற்று மழை தீவிரம் குறைந்தே காணப்படும். மார்ச் 21ஆம் தேதி, மார்ச் 2ஆம் தேதியும் ஆங்காங்கே அங்கே மழை கிடைத்தாலும் மார்ச் 23ஆம் தேதி முதல் பெரும்பாலும் தம்புள்ளைக்கு தெற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாகவும் வட மாகாணங்களுக்கு ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 23ஆம் தேதி முதல் மழை தீவிரம் குறைந்துவிடும். மார்ச் 18 மழைப்பொழிவு சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 18ஐ விட 19ஆம் தேதி கூடுதலான பரப்பில் கனமழையாக மேற்கு மாகாணங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாகாணங்களுக்கும் மழை லேசான மிதமான மழையாகவும் ஒரு இரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 19ஐ விட 20ஆம் தேதி கனமழை என்பது மிதமான முதல் சற்று கனமழையாக தெற்கு பகுதி அமைந்தாலும் வட மாகாணங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரு இரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் 20ஆம் தேதியை பொறுத்தவரை 21, 22 தேதியிலும் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு குறைவான மழையை கிடைத்தாலும் 23ஆம் தேதியிலிருந்து மழையின் தீவிரம் குறைந்து பரப்பிலும் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 24, 25, 26 தேதிகளில் தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே ஒரு இரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தம்புள்ளைக்கு தெற்கு பகுதி உள்ள மாகாணங்களுக்கு மட்டுமே, கண்டிக்கு தெற்கு பகுதி உள்ள மாகாணங்களுக்கு மட்டுமே ஓரிரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் 24ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரை வட மாகாணங்களுக்கு படிப்படியாக வெயில் மட்டுமே அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் 27ஆம் தேதி முதல் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்குமே முற்றிலுமாக வறண்ட வானிலை நிலவ வாய்ப்புள்ளது. வெயில் மட்டுமே அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் 25ஆம் தேதி அந்தமானுக்கு தெற்கு பகுதி ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி ஒரு தீவிர நிகழ்வு உருவாகும் என்பதால் அந்தமான் அருகே நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி முன்னேற முடியாமல் தொடர்ந்து அதே இடத்தில் நிலை கொண்டிருக்கும். அந்த நிகழ்வு மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு மேற்கு நோக்கி முன்னேறி வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு முன்னேறி வந்தால் மீண்டும் இலங்கையில் மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்தமான் அருகே நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி மார்ச் 28ஆம் தேதிக்கு பிறகு செயலிழந்து வளிமண்டல சுழற்சியாக மார்ச் 30ஆம் தேதிக்கு பிறகு வந்தால் வளிமண்டல சுழற்சி மூலம் மழை கிடைக்கும். அல்லது நிகழ்வு அதே இடத்தில் நிலை கொண்டிருந்தால் காற்று திசை மாறியிருக்கும். மார்ச் 27ஆம் தேதிக்கு பிறகு தென்கிழக்கிலிருந்து காற்று, மன்னிக்கணும், தென்மேற்கிலிருந்து காற்று வட கிழக்காக இலங்கையில் பயணிக்கும் என்பதால் மார்ச் 30, 31, ஏப்ரல் 1ஆம் தேதி மேற்கு மாகாணங்களுக்கு அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு உள் மாகாணங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு முன்னதாக கிழக்கு காற்று வடகிழக்கிலிருந்து தென்மேற்காக காற்று பயணிக்கும். ஆனால் மார்ச் 28ஆம் தேதிக்கு பிறகு தென்மேற்கிலிருந்து வடகிழக்காக காற்று பயணிக்கும் என்பதால் அதிகாலை நேரங்களில் மேற்கு உள்ள மாகாணங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 30, 31, ஏப்ரல் 1ஆம் தேதி வெயில் வந்த பிறகு உள் மாகாணங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் இலங்கையில் இப்போது மழை அதிகரித்து கிடைத்தாலும் மார்ச் 23ஆம் தேதிக்கு பிறகு இலங்கையில் படிப்படியாக மழையின் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெயில் படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமைந்தாலும் மார்ச் 22ஆம் தேதிக்கு பிறகு கிழக்கு காற்றின் வருகை சற்று அதிகரிக்கும் என்பதால் அதிகபட்சம் 30 முதல் 40 கிலோமீட்டராகவும் இடையிடையே 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு பெரிதாக அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பில்லை. வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து உங்கள் பணிகளை மேற்கொள்ளலாம். தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.